பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மெயினாக அவங்களுக்கு மேலும் மேலும் ஊக்கத்தை கொடுங்க. இன்னும் தொடர்ந்து பல நிகழ்ச்சிகள் நடத்துறதுக்கு அவங்களுக்கு ஆர்வம் வரும். அதுக்கு உங்களுடைய எல்லாருடைய அன்பும் தேவை. நன்றி, வணக்கம்.
இந்த உடல் என்னோடதில்லை, இது என் தாய் தகப்பன் கொடுத்தது. இந்த உயிர் என்னோடதில்லை, இது இறைவன் கொடுத்தது. இந்த பூமி என்னோடதில்லை, இது இறைவன் படைச்சது. என்னுடைய தேவைகள் ஆசாபாசங்கள் என்னோடதில்லை, இது இயற்கையான பிரபஞ்சம் கொடுத்தது. இப்படி எல்லாத்தையுமே தொடர்ந்து யோசிக்கும் போது எதுவுமே உன்னதில்லைன்ற ஒரு முடிவு வருதுன்னு போது இது இல்லை நான்ன்றது யார் ஐயா?
நீயே உனதில்லை,
ஐயா
நீயே உனது இல்லைப்பா. நீ உன் பொருளா நீ செய்துக்கணும்.
இல்லை இல்லையா?
உன்ன யாரோ செய்து வச்சாங்க, அதில் போய் பூந்துன்னு கொடுத்தனம் பண்ணிங்கிற நீ.
ஆமாய்யா.
நீயே உந்து இல்லை.
இல்லை.
அப்புறம் இங்கே எது உந்துக்குது? உந்துன்னா நீ எத்துன்னு போனல போகும்போது எவனாவது உலகத்தில் எத்துன்னு போன உண்டா?
ஆமாய்யா. ஒரு துளி கூட எடுத்துட்டு போனது
அப்புறம் எத்து போகாத எது உண்டு? இறைவனுடைய படைப்பு எல்லாமே நீ வாழ்ந்துட்டு போகணும்.
அவ்வளோ
உலகம்ன்றது எப்படிப்பட்டது அப்படின்னா ஒரு டூரிஸ்ட் சென்டர்.
ஐயா.
இப்போ நீ ஒரு ஊருக்கு டூர் போகிற, அந்த ஊரெல்லாம் சுற்றி பார்க்குற, உன் கையில் எவ்வளோ வசதிக்குதோ அவ்வளோ நாள் அங்கே தங்கி சுற்றி பார்ப்ப.
ஆமாய்யா. ஆமாய்யா. உண்மை.
வசதிக்கு ஏற்ற மாதிரி தான் வாழ முடியும்.
கண்டிப்பாக
இது வசதி இல்லை குறைஞ்சி போச்சுன்னா அங்கேருந்து கிளம்பிடுவேன், ஊருக்கு கிளம்பிடுவேன்.
உண்மை.
அப்போது டூரிஸ்ட் சென்டர் மாதிரி இந்த பூமி.
இந்த பூமி
இங்கே வந்து நம்ம டூர் வந்திருக்கிறோம், இங்கே எல்லாத்தையும் சுற்றி பார்க்குறோம்.
ஐயா.
கையில் காசு இருக்கிற வரைக்கும் இங்கே வாழறோம். ஒருத்தன் 5 வயசுலேயே வாழ்ந்துட்டு முடிச்சிட்றான், ஒருத்தன் 10 வயசில் போகிறான், ஒருத்தன் 50 வயசில் போகிறான், ஒருத்தன் 100 வயசில் போகிறான்.
ஐயா. உண்மை.
அப்போது அவன் அவன் வசதிக்கு ஏற்ற மாதிரி இங்கே வாழறான். வசதின்றது மூச்சு, அந்த மூச்சுக்கு ஏற்ற மாதிரி இங்கே வாழறான்.
மூச்சு.
வாழ்ந்துட்டு அவன் டூரிஸ்ட் சென்டர்லேருந்து ஒளி ஊருக்கு போயிடுறான். இந்த மாதிரி வர்ணம் போகணுமே தவிர நீ எதையுமே தொட முடியாத, உந்து இங்கே எதுவுமே இல்லை. உன்னால் ஒரு கை இவ்வளோ விஞ்ஞானம் இவ்வளோ முன்னேறி இருக்குது, உலகத்தையே அழிக்கக்கூடிய விஞ்ஞானங்குது.
ஆமாய்யா. உண்மை.
ஆனால் உலகத்தை ஆக்கக்கூடிய விஞ்ஞானங்குதா இல்லையே.
ஒரு சிறு பொருளை கூட ஆகும். உண்மை.
ஒரே ஒரு பொடி மண்ணை செய்ய முடியுமா எந்த விஞ்ஞானமாவது?
முடியாது.
ஒரே ஒரு கிளாஸ் தண்ணியை செய்ய முடியுமா எந்த விஞ்ஞானமாவது?
முடியாது
இறைவன் இறைவன் சும்மானா இறைவன் ஏமாத்தின்னுக்கிறாங்களே. இறைவன்றவன் இயற்கை தான் இறைவன். மீதி எல்லாம் மகான்கள் வரலாம், மனுஷன்கள் வரலாம்.
ஐயா.
கடவுள் பிறப்பு இறப்பு இருந்துக்கிறோம் கடவுளே கிடையாது.
ஐயா.
அப்போது இறப்பு பிறப்பு இல்லாதது படைச்சது இது.
ஐயா.
இது படைச்சதை எவனாலையும் செய்ய முடியாது. அதனால தான் சொல்கிறது, வேதம்ன்றது எதுவுமே வேதம் கிடையாது. மனுஷன் எது இருந்தாலும் வேதம் கிடையாது. அது அது ஒரு ஒரு காலகட்டத்தில் அழிஞ்சு போயிடும்.
ஐயா.
எல்லா வேதங்களும் அழியும். ஆனால் இறைவன் படைத்த வேதம் அழியே அழியாது. பூமி அழிக்க முடியுமா யாராலேயாவது?
முடியாது.
சூரியன் அழிக்க முடியுமா?
முடியாது.
சந்திரன் அழிக்க முடியுமா? வெள்ளி அழிக்க முடியுமா? இது இறைவனுடைய 4 வேதங்கள். பூமி, சந்திரன், சூரியன், வெள்ளி. இந்த 4 வேதங்கள். இந்த 4 தான் இருக்குது, மீதி 9 நான் இங்கேருந்து பார்த்தீங்கன்னா இந்த 4 தான் நீ பார்க்க முடியும். 9 இருந்தாலும் கூட மீதி தெரியாது.
பார்வைக்கு தெரியும்.
அப்போது இறைவன் படைச்சது இந்த 4 வேதம். இது எந்த மகானா எந்த காலத்திலையும் எப்பவுமே அழியாதது இது.
ஐயா
ஆனால் மற்ற வேத நூல் என் கடவுள் உன் கடவுள் நீன்னுக்கிறான் தெரியுமா, எவன் கடவுளுமே இங்கே கிடையாது, எல்லாம் பொய்.
போய்
மெய் வந்து சூரிய சந்திரன் வரலன்னு சொன்னால் உலகத்தில் எவன் கடவுளாவது இங்கே இருக்குமா?
கடவுள்னு சொல்றதுக்கு ஒருத்தனும் இருக்க மாட்டேன்.
ஆகாரம்னு ஒன்று இல்லைன்னா இயற்கையில் இறைவன் படைக்கல, ஆகாரத்தை படைக்கலைன்னா எவன் கடவுளாவது இங்கே இருக்குமா?
ஒன்று இருக்காது, இருக்காது.
அப்போ மனிதனையும் உயிரினத்தையும் வாழ இப்போ 400 வருஷம் வாழுது ஆமை.
ஆமாய்யா,
அந்த 400 வருஷம் வாழற ஆமை எந்த கடவுளை கும்பிடுது?
அறிவுபூர்வமாக யோசிச்சா இது
காட்டில் விலங்குகள் வாழுது, ஒன்று அடித்து ஒன்று சாப்பிட்டுனுக்குது, அது எந்த கடவுளை கும்பிடுது?
எல்லாத்துக்குமே உணவு தான் ஐயா சொன்ன மாதிரி ஆதாரமாக இருக்குனே
ஆனால் ஆகாரம்தான் உயிரினத்துக்கு கடவுள்.
கடவுள்.
ஆனால் இதில் மனிதன் தனிப்பட்ட மற்ற உயிரினங்களில் மனிதனை சேர்க்க முடியாது.
ஐயா
மனிதனுக்கு தனி சிறப்பு உண்டு.
ஐயா
ஏன்னா எல்லா ஜீவராசியும் குனிஞ்சு நடக்கும், மனிதன் மட்டும் நிமிர்ந்து நடப்பான். நிமிர்ந்து நடப்பான்னா இறைவனுடைய இயக்கம் நேரடியாக இருக்கிறது மனுஷங்கிட்ட.
ஐயா
அப்போ மனுஷனுக்கு மட்டும்தான் மனம் இருக்குது, மற்றதுக்கெல்லாம் ஜீவன் இருக்குது, உயிர் இருக்குது.
ஐயா சரி சரி
அது சாப்பிட்டு வாழுது, செத்து போகுது. ஆனால் இவன் ஆறாயிரம் மனசுக்கிறதால உலகத்தை உற்பத்தி பண்ணுறான். பில்டிங் கட்டலாம், கோயில் கட்டலாம், பொண்டாட்டி கட்டலாம், பிள்ளை பெற்றுக்கலாம், அதுக்கு பேர் வைக்கலாம், அது ஸ்கூல் படிக்க வைக்கலாம். இந்த மாதிரி எண்ணங்கள் மனிதனுக்கு மட்டும்தான், மற்ற ஜீவராசி கிடையாது, இல்லையா?
கிடையாது. ஆமாய்யா,
இதுக்கு காரணமானது சூரிய சந்திரன் கடவுள். சரி, சூரிய சந்திரன் கடவுள் அங்கே பூமிக்கு, உனக்கு என்னடா கடவுள்னா இடது மூச்சையும் வலது மூச்சையும் தான் கடவுள் ஒன்று. இந்த 2 மூச்சு இல்லைன்னா எந்த கடவுளும் இங்கே உன்னை காப்பாற்ற மாட்டார், என்னை காப்பாற்ற மாட்டார்.
உண்மை
உன் கடவுள் என் கடவுள்னு ஒரு கடவுளே கிடையாது. உலகத்துக்கு ஒரு கடவுள் தான், அது ஒளியும் ஓசையுமா இருக்குது. அந்த ஒளியும் ஓசையுமா இருக்கிற கடவுள் வந்து உலகத்தையும் இயக்குறாரு, உன்னையும் இயக்குறாரு. நீ இயங்குற, உலகமும் இயங்குது.
ஐயா, ஐயா
இரவு பகலுன்னு ஒன்று இல்லைன்னு சொன்னாக்கா கடவுளுக்கு வேலை இருக்குதா, உயிரினத்துக்கு வேலை இருக்குதா, வாழுமா?
முடியாது.
அப்போ இரவு பகலை எவ்வளோ கணிச்சு வச்சிருக்கிறான் இறைவன். பகலெல்லாம் நீ உழைக்கணும்டா, ராத்திரிலாம் நீ தூங்கணும்டான்னா. ஒரு பகலாக வச்சிருந்தா நீ செத்து போயிருப்ப, உலகமே ஒன்று இருந்திருக்காது. ஒரு இரவாக வச்சிருந்தாலும் உலகமே ஒன்று இருக்காது. அப்போது இறைவன் எவ்வளோ பெரிய பேரறிவாளனாக இருக்கிறான். அவனில் பாதி மனிதன்.
மனிதன்
அப்படிப்பட்ட மனிதன் அந்த பேரறிவாளனை அடையணுன்றதுக்கு தான் இந்த வழிபாடெல்லாம் நமக்கு சொல்லி கொடுத்து வச்சுக்கிறாங்க பெரியவங்க.
ஐயா
ஆனால் நம்ம இதில் செய்யாமல் ஆசையில் தடுமாறி கடவுள்ன்றதே ஒன்று இல்லைன்னு சொல்லிக்கின்னு தன்னையும் ஏமாற்றிக்கின்னு ஊரையும் ஏமாற்றிக்கின்னுக்குறோம்,
உண்மையா உண்மையா
இல்லையா? கடவுளுன்னு ஒன்று இல்லை நம்மக்கிட்டன்னு சொன்னால் நம்ம இருக்க மாட்டோம் இந்த உலகத்தில்.
நடமாடவே முடியாது, படுக்கத்தான் மண்ணில் போட்டு போச்சிட வேண்டியதான் நம்மள. அப்போ கடவுள் நம்மளை இயக்குற வரைக்கும் தான் நம்மளுடைய இயக்கம். அதனால தான் சொல்லியிருப்பேன், இல்லாத ஒன்று இருந்து கொண்டு ஏக்கி கொண்டு ஏங்குவது எதுவோ அதுவே கடவுள்றான்னு. இந்த மூச்சை நானா ஏற்கிறேன், அதுவே இயங்குது, என்னை இயக்குது, அதுவும் தன்னை தானே இயக்கிக்குது.
இல்லை ஐயா.
அதுதான்டா கடவுள்னு சொன்னேன் இல்லையா?
சிறப்பு. உண்மை
அப்போ அப்படிப்பட்ட கடவுளை நீ அறியவனவ?
உண்மை.
நீ அறியாத உலகமெல்லாம் எனக்கு தெரியும்டானா உலகம் இருக்கு போ, நீ இருக்க மாட்டியாடா. முதல்ல உன்னை அறிடா, அப்புறம் உலகத்தை அறிடா. இதை ரொம்ப அழகாக சொன்னார் ராமகிருஷ்ண பரமஹம்சர். டேய், மெட்ராஸ் சுற்றி பார்க்க வந்துட்ட நீ உலகத்துக்கு, முதல்ல உன் லக்கேஜ் எல்லாம் போட்டு ஒரு ரூம் எடுத்துக்கோ, அப்புறமா உலகத்தை சுற்றி பாரு. உலகத்தை சுற்றி பார்த்துட்டு ராத்திரியில் தங்க போனால் ரூம் தெரியாது இருட்டில் அப்படின்னாரு. முதல்ல உன்னை தேடு, நீ யாருன்னு தெரிஞ்சுக்கோ, அப்புறம் உலகத்தை தேடுறான்னாரு. இப்படி எல்லா மகான்களும் எல்லா அறிவுரையும் இந்த இந்து மதத்தில் சொல்லாத அறிவுரை ஏதையா? இந்து மதத்தில் இல்லாத வழிபாடே இல்லையே. உலகத்தில் கிறிஸ்துவம் வந்து எல்லா நாட்டிலையும் ஒவ்வொரு மதங்கள் இருந்தது, எல்லா நாட்டிலையும் ஒவ்வொரு வழிபாடுகள் இருந்தது. கிறிஸ்துவம் எந்தெந்த நாட்டை பிடிச்சான்னா அந்த நாட்டிலெல்லாம் ஒரு முஸ்லீம் கிறிஸ்துவ மதமாக மாறி போச்சு இல்லையா?
மாறிச்சு. உண்மை உண்மை உண்மை.
முஸ்லீம் வர்றதுக்கு முன்னே அந்தந்த நாட்டில் ஒவ்வொரு வழிபாடு இருந்தது. முஸ்லீம் எங்கெங்கே போனான்னா அந்த வழிபாடு அவன் ஆக்கிட்டான். ஆனால் இந்திய நாட்டையும் பிடிச்சான், 300 வருஷம் ஆண்டான். ஆனால் இந்திய நாட்டில் இந்து மதத்தை மாற்ற முடியல. காரணம் என்ன? வாழ்க்கையோடு பிணைஞ்சது இந்து மதம். இந்து மதம் மாதிரி ஒரு புனிதமான மதம் உலகத்தில் எந்த மதமும் கிடையாது. 1000 பேர் சொல்லுவான் இந்த மதம் உயர்ந்தது அந்த மதம் உயர்ந்ததுன்னு. அந்த மதம் உயர்ந்ததுன்னா எல்லா மதம் உயர்ந்ததுடா, எல்லா தாயும் சிறந்தவடா. உன் தாய் மட்டும் சிறந்தவ இல்லை, என் தாயும் சிறந்தவ தானே.
அவங்களுக்கு அவங்க
அந்த மனப்பக்குவம் இந்து மதத்தில் மட்டும்தான் இருக்கும், மற்ற மதத்தில் இருக்காது. ஏன்னா இந்து ஒரு கிறிஸ்துவ கோயிலுக்கும் போவான், இந்து ஒரு முஸ்லீம் கோயிலுக்கும் போவான்.
போவான்
எந்த கிறிஸ்துவனாவது இந்து முஸ்லீமாவது இந்து கோயிலுக்கு வருவானா?
வரமாட்டாங்க.
அப்போ எல்லா தாயும் ஒன்றா நினைக்கிறவன் இந்துக்கள். அந்த மனோபாவத்தை வளர்க்கறது இந்து மதம். அப்படிப்பட்ட மதத்தில் இல்லாத அற்புதங்கள் வேற எதுல இல்லை. அப்படி எல்லா மதத்திலும் ஒவ்வொரு மகான் தான் தோன்றினான். இப்போ முஸ்லீம் மதத்தில் பார்த்தா நபிகள் நாயகம் 5ஆம் நபியாக வந்தார் இல்லையா?
அந்த ஆமாய்யா
ஜீசஸ் பார்த்தீங்கன்னா அப்புறமா வந்தார்.
ஆமாய்யா.
ஆனால் அவங்களோட ஞானிகள் வரல. அதுக்கப்புறம் இந்து மதத்தில் வருஷத்தில் ஒரு ஞானி வருவான்டா.
தெரிஞ்ச ஞானி தெரியாத
1100 வருஷத்துக்கு முன்ன பட்டினத்தார் மட்டும் உடலோட மறைஞ்சார் உலகத்தில். அந்த 1100 வருஷம் பார்த்து வள்ளலார் உடலோட மறைஞ்சார். இந்த அதிசயம் உலகத்தில் எவனுக்காவது எந்த மதத்திலேயாவது நடந்துக்குதா?
இல்லை தெரிஞ்ச
நடக்காது. ஏன்னா இந்து மதத்தில் மட்டும்தான் கடவுளை அடையிறதுக்கு வழி வச்சுக்குது. மற்ற இதிலெல்லாம் மதத்தை அடையிறதுக்கு வழி வச்சுக்குது.
அதனால் இந்து மதம் ஒரு புனிதமான மதம். அதை வந்து சீரான முறையில் இல்லாமல் பாழ் பண்ணுறாங்க. அதனால் இந்துக்களில் எந்த உந்துன்றது கிடையாது, எல்லாரும் ஒன்று.
ஒன்று
எல்லா நீ கடவுளுன்னு ஒரு பொருளை சொன்னீன்னா நானும் அதை கடவுளுன்னு ஏற்றுப்பேன். ஆனால் மற்ற மதங்கள் அப்படி ஏற்றுக்க, நான் சொல்கிறது மட்டும்தான் கடவுளுன்னு. அப்படிப்பட்டவுடனே ஒன் சைடு வாதின்னு அர்த்தம்.
இங்கே வாதத்துக்கே இடம் கிடையாது.
சாமி, நாம கையில் கிடைச்சது நம்மளுக்கு ஏழைகளுக்கு, நம்ம ஒரு ஆசிரமத்துக்கு நம்ம அன்னதானம் பண்ணுறோம், நம்ம பண்ணுறோம். ஆனால் ஒரு கோயிலில் அன்னதானம் பண்ணும்போது நாம் சாப்பிடும்போது நமக்கு அது சரி வராமல் போகுது. ஏன் சாமி?
நாம
சாப்பிடும்போது அது சரி வராமல் போகுது, நம்ம உடலுக்கு அது சரி வராமல் போகுது. நம்ம சாப்பிடலாமா வேண்டாமா? நம்ம அபியாசிகளாக இருக்கிறோம். இது ஒரு தடவைன்னா சரி, அது வேற மாதிரியா போகும். 2-3 தடவை அப்படி அதே போல நடந்தா அது எது எப்படி சாமி?
இந்த பக்கத்து வீட்டில் செத்து போயிட்டான் ஒருத்தன், இல்லை ஒரு சொந்தக்காரன் செத்து போயிட்டான். அவன் வீட்டுக்கு போகிறோம். நான் இருக்கிறது ஒரு 500 கிலோமீட்டர் தள்ளி வந்துக்கிறது, சாவு கூட ஒரு 500 கிலோமீட்டர் தள்ளி வந்துட்டேன். இங்கே வந்துட்டேன். நைட்டு என்னால் போக முடியாது. எந்த ஒரு சாவு வீட்டில் தான் தங்கணும். இப்போ என்ன பண்ணுவாங்க, எல்லாரும் சேர்ந்து எத்துமே பாடி எத்துமே இறச்சிட்டு அடுத்த வேலை பசிக்கும். எத்தனை வீட்டு சேர்த்து எத்தனை பேர் செத்தாலும் என் வயிறு பசி தான் கேட்கும். அப்போ என்ன பண்ணுவாங்க, பங்காளி முறைன்னு வந்து நான் தான் இதை சாப்பாடு வாங்கி போடுவேன்னு ஒரு கூட்டம் வந்து அங்கே நிற்கும். அவங்க சாப்பாடு வாங்கி போட்டுருவாங்க. ஆனால் சாப்பிட்றவங்க சாப்பிட்டு இருப்பாங்க. ஆனால் ஒரு சில குரூப் இருக்குது. அந்த குரூப்பை தீட்டு வீட்டில் நான் சாப்பிட மாட்டேன். சாப்பிட்டா என்ன பாவம், வாந்தி இதுன்னு பெரட்டி ஏற்றுறோம், எனக்கு உடம்பு முடியாத போயிடும். சரி, இப்போ அந்த வீட்டில் செத்துட்டாங்க தீட்டு வீடு, நாளைக்கு இந்த வீட்லேயும் ஒருத்தன் சாவானே, அந்த வீட்டில் உன் வீடாக தானே இருக்கும். அப்போ அவன் செத்தா நீ சோறு சாப்பிட்டியா சாப்பிட மாட்டியா? ஏன் ஊரில் செத்தா தான் தீட்டா? நம்ம ஊரில் யாரும் தீட்டா சாப்பிட மாட்டாங்களா? அதுக்கு பேர் தீட்டு கிடையாதா? அப்போ எங்கே தப்பு நடக்குது அப்படின்னா, இவங்க வளர்ந்த விதம் அந்த மாதிரி. அவங்க அம்மா அப்பா என்ன பண்ணுவாங்க, ஐயோ, எனக்கு இப்படிலாம் அங்கே போய் சாப்பிட்டு வந்தால் எனக்கு அரட்டலம் உருட்டலும் ஆகிடும். அதுக்கு பேர் பாருங்களேன், அரட்டலம் உருட்டலும் ஆகிடும். அது எப்படி சொல்றது, இப்படிலாம் ஆகிடும் அப்படிலாம் ஆகிடும்னு இவங்க சொல்லி சொல்லி வளர்த்தது. இவங்களையும் சாப்பிட மாட்டாங்க, அதெல்லாம் சாப்பிடக்கூடாது தீட்டு. எது தீட்டு? அவன் இப்போதான் சுத்தமாகவே ஆயிருக்கிறான், தீட்டே கிடையாது. எப்போ அவங்க வீட்டில் தலை மோட்டில் விளக்கு ஏற்றி தேங்காவை உடைச்சிட்டோமோ அப்போவே அது சுத்தமாக ஆயிடுச்சு. அங்கே தீட்டுக்கே வேலை இல்லை. நம்ம எடுத்து போட்டு அடுத்த வேலையை பார்க்கலாம். தீட்டு மனசில் இருக்கு. இந்த மனம் எதை நினைக்குதோ அதை இந்த உடம்பு வெளிப்படுத்தும். எனக்கு சின்ன சாமி பேசலாமா? எடுத்துட்டீங்களா? எனக்கு சின்ன வயசில் என்ன பண்ணேன், எண்ணெய் தேய்ச்சி குளிச்சா அல்லு மாந்த மாதிரி தூக்கி தூக்கி போடும்.
அப்படி மூச்சு வாங்கும், அல்லு தூக்கி போடும் இல்லையா, அந்த மாதிரி தூக்கி போடும். இது சின்ன வயசில். அதனால எண்ணெய் தேய்ச்சே நான் குளிக்க மாட்டேன். ஆனால் புத்தி வந்துச்சு. இப்போ எண்ணெய் தேய்ச்சி கொடுத்தா இப்பவும் அதே தப்பு தான் நடக்குது. ஆனால் நான் விடுறதே கிடையாது. திரும்ப திரும்ப அதை பண்ண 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 என்னாச்சு, அல்லு மாந்தமாது எந்த மாந்தமாச்சு, இப்போ ஒன்றும் ஆகிறதே கிடையாது. எத்தனை தடவை எண்ணெய் தேய்ச்சி குளித்தாலும் அதை தான் சொல்கிறேன். உடல், நான் எதை சொல்கிறேனோ இந்த உடல் எல்லாத்தையும் செய்யும். எதுக்கு பயந்தாலும் அது தொடர்கதையாகும். நான் உன்னை நம்பணும், எனக்கு ஒன்றும் ஆகாத நான் செஞ்சால் அந்த உடம்பு அதை அப்படியே பிரதிபலிக்கும். உனக்கு ஒன்றும் ஆகாது ராஜா, நீ என்ன என்ன ஒன்றா பண்ணிக்கணும், அது நிற்கும். என் உடம்பு இதுக்கு தாங்காதுன்னா அதுக்கு நமக்கு முன்னாடி போய் நிற்கும். டேய் நான் தாங்க மாட்டேன்டா, நான் சாப்பிடாதேன்னா அது போய் சொல்லும். என் பாவனை தான் இதில் முக்கியம். கல்லை துண்ணாலும் இந்த உடம்பு கரைச்சிரும். ஆனால் அரிசி சாப்பிட்டா கூட இது எனக்கு ஜீரணம் ஆகாது, நல்லா இல்லை அரிசின்னா அது ஜீரணம் ஆகாமல் வாமிட்டு வந்துடும். நம்பிக்கை, பாவனை.
அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி.
காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை. உலக மக்களுக்கு நன்மை தெரியணுன்றதுக்காக, நல்லது தெரியணும், நல்லதை தெரிஞ்சுக்கணும், ஒரு புனிதமான செயலை செய்துன்னு இருக்கிறாங்க. இதை பார்க்கக்கூடிய ரசிகர்கள் அத்தனை பேரும் இதை பாருங்கள், அவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது அவங்கள இன்னும் மேலும் மேலும் ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியாக இருக்கும். இதை உங்களை தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி, வணக்கம்.